அப்பா செம்ம கூட்டங்க, லட்சக்கணக்கான கூட்டம். வேர்த்து விறுவிறுத்து எங்கள் அண்ணன் பிள்ளைங்கெல்லாம் எங்கே ஆளுக்கு ஒரு மூலைக்கு போயிட்டாங்க. ஒரு பக்கம் பாட்டு கச்சேரி, ஒரு பக்கம் வான வேடிக்கை, ஒரு பக்கம் மேலே தாளன்னுட்டு எதுவும் ஒருத்தர் போகணும் அங்கே அட்டன் பண்ணல. ரிங்காவது அலோலாங்கிறாங்க, யாருக்கும் யாரும் சத்தம் கேட்கல. அதனால் சாயந்தரம் வாக்கிங் பண்ணுவேன் நானும் கூட்டத்தோட கூட. அதை பாருங்க எவ்வளோ பேர் நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. காரும் வண்டிங்களும் ஜே ஜே ஜேன்னு இருக்கு ரோட்டில். லட்சக்கணக்கான பேர்னா எப்படி இருக்கும்? அவங்க கூட அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கேன். கூட்டம் எல்லாம் அலௌன்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க, நகையெல்லாம் பத்திரம், நம்ம கூட பேசுகிற மாதிரி பேசி நகை பறிச்சுட்டு போயிடுவாங்க, உஷாரா இருங்க உஷாரா இரு.
நடந்து வரணுமா?
அதனால நான் ரொம்ப சேஃப்டியாக எந்த நகையும் போடல, உஷாரா இருக்கிற நகையே சேஃப்டியாக பண்ணிட்டு இது வரைக்கும் முந்தாணி மூடிக்கிட்டு வந்தேன். இப்போ இங்கே வந்தால் எடுத்திருக்கேன். அப்பாப்பா வந்துட்டேன் எங்கள் அக்கா வீட்டு பக்கமாக. அவங்க ஊரை தாண்டி, ஊரே தான் இருந்தாலும் டவுனை கொஞ்சம் தாண்டி ஒரு 10 வீடு தள்ளி இருக்காங்க. டவுனே தான். ஏதோ கடையெல்லாம் பாருங்க எப்படி இருக்குங்க. என்ன சென்னை கேக்ஸ் பெரிய கடை, வழி நெடுக மட்டன் கடை, சிக்கன் கடை, சில்லி கடை. இது மெயின் மேட்டூர் போகிற ரூட் இது. கலப்பாய் வீட்டு விறுவிறுத்து போச்சு. எங்கள் அண்ணனெல்லாம் எங்கள் அண்ணனை எங்கே விட்டுட்டு வந்துட்டேன். பாவம். கடைசியாக நானும் எங்கள் அண்ணன் தான் போனோம். அவங்கெல்லாம் முன்னாடி போயிட்டாங்க, எல்லாம் ஊருக்கு கிளம்புறாங்க. நான் சண்டே தான் சென்னை. ஆஹா, எங்கள் அண்ணனையே விட்டுட்டு வந்துட்டேன் போ. சரி வாங்க வீட்டுக்கு போய் பார்ப்போம். பாய் பாய். சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் டச் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு எந்த சந்துன்னு தெரியலையே, இந்த சந்து தானா?